மாடு பாரு, ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தாயாக மாறுதான். அதை போய் நம்ம வளர்க்குறது என்ன தப்பா?
சீனா அங்கே ஒரு பில்டிங் தெரியுது பாரு, அங்கே போனோம் சீனா, எப்படி போகிறது சொல்லு?
எத்தனை பேர் குடும்பத்தை வாழ வைக்கிறது தெரியுமா அந்த மாடு? நடந்தே போக வேண்டியதுதான் காலை ஆற.
அவ்வளோ தூரம் போனோம். ஒரு மாடு மட்டும் தனியாக நிற்கிதா, அதுக்கு நேராக ஒரு பில்டிங் தெரியுது பாரு, ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம்.
ம் பத்து கிலோ. இவர் ரெண்டு மந்தைகள் பிரிந்தது போல் அவர் அப்படி போயிட்டார், இவர் இப்படி வர்றாரு பாரு.
அங்கே போகணும் சீனா, எப்படி போகிறது சொல்லு? நடந்தெல்லாம் போக மாட்டேன்.
அடி ఒక நிமிஷம் மியூட் போயிட்டு தான்ட்ல
ம்
விட்டுடுவா.
ம்
ஏண்டா லவ்லி பாய் புறம்போக்குக்கு பிறந்த டேஷு போடா, உங்கள் அம்மா கிட்ட போய் கேளுடா போடா. உங்கள் அம்மாகிட்ட கேளு, இல்லை உங்கள் அக்காட்ட கேளுடா. உங்கள் அக்கா உங்கள் அம்மாலாம் ஊர் மேலே விட்டுட்டு இங்கே வந்து இருக்கிற பொம்பளைங்கிட்ட பேசுகிறீங்களாடா புறம்போக்குங்களாடா, ஃபேக் ஐடி. ஏண்டா நீலாம் எப்பட்றா உங்கள் ஆத்தா பெத்திருப்பா? ஏண்டா உங்கள் அம்மாலாம் என்ன மாதிரி ஜென்மம்டா? ஏண்டா நீங்கள் பண்ணுறதுக்கு உங்கள் ஆத்தால திட்ட வைக்கிறீங்க என்ன? டேஷுக்கு பிறந்த கம்மநாட்டிங்களா? ம் நெட்டு இல்லையா சுற்றுதா?
ம்
இந்த டேஷுங்களை திட்டுறதுக்குன்னே வாய் கிளறானுங்க நம்மளை.
ஹலோ, நடந்து வரல சீனா,
ஹே லவ்லி கம்மநாட்டி ஃபேக் ஐடி.
பறந்து வந்தோம். சூரியனே மறைஞ்சிச்சு, ஆனாலும் நாங்கள் உக்காந்துருக்கோம்.
ஹாய் சொல்லுப்பா சீனா தம்பி. அடே சீனா இங்கே இருக்கார். போடா டே டேஷுக்கு போ. மியூட்டு. டேஷுக்கு பிறந்தவனே உங்கள் ஆத்தா கிட்ட போய் சொல்கிற போடா. என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்க? என்னாச்சு சீனா? புரியல, என்ன பண்ணிட்டேன்? இல்லைப்பா, அது வந்து ஒரு மெயில் ஒன்று வந்துச்சா. ஸோ ஸ்பேனர்லாம் வந்து நிறைய பேர்கிட்ட மல்ட்டியாக இருக்கிறத கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்ற மாதிரி இருந்தது. ஸோ அதனால குரோமில் போயிட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது ஒருத்தருக்கு தான் கொடுத்தேன். எல்லாருக்கும் கொடுக்கல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொடுத்தேன். நல்லா இருக்கேன் கணேஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பால் பலராஜ் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எந்த ஐடியில் ரிமூவ் பண்ணியாச்சா?
இதில் போட்டால் டேஷுக்கு பிறந்த கமநாட்டி போங்கடா போங்கடா. Hi madam, hello.
சீனா இந்த பக்கம் தெரியுதா?
<laughs> சீனா அங்கே இல்லைந்தோ, இங்கே தானே இருந்தா.
காட்டு. சீனா சீனா நீ என்ன பேனா?
பாட்டு பாடாத. ஐயோ பாடுறான்டா பாடுறான்டா பாட்டு பாடுறானே.
சீனா டண்டனக்கா சீனா பாரு, எல்லாம் வந்துட்டாங்க. கம்பெனி கொடுக்குறது சீனாவுக்கு. ஓடியாங்க ஓடியாங்க.
ஏதோ டிஸ்ட்ரிக்ட் மேடம் நீங்கள். ஆமாண்டா டேஷு, அசோக் டேஷு, உங்கள் அம்மா தான் அப்படி தான்டா ஊரில் இருக்கவங்களாம் காட் காட்டுன்னு இருக்கா.
எங்க பாத்தியா?
போய் பாரு போ. உங்கள் அம்மா ஊரில் இருக்கிறவங்களுக்கு காட்டும், உனக்கு காட்ட மாட்டாடா. போய் பாருடா, டேஷுக்கு பிறந்தவனே போடா டேய், அசோக் டேஷ் போடா. லஞ்சுக்கு பழைய கஞ்சி குடித்தோங்க.
வாங்க நாங்க பாடுறோம், பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, நிலாவை பார்க்கலாம்.
ஆக்சுவலாக இனிமேல் தான் போய் சமைச்சு சாப்பிட்ணுன்னு. நாங்கள் சாப்பிட்டு சமைக்கவே இல்லை. நான் வீட்டுக்கு போய் தான் சமைச்சு சாப்பிடணும். சிக்கன் வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ தான் போகிற வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்ருவேன்.
இதோ எங்க வீட்டு நிலா பாரு, சுத்தின்னு இருக்கு.
<laughs>
அண்ணா வணக்கம், என் பேரு மாணிக்கம், அடிச்சா வலிக்கும்.
இந்த டைமில் தான் நீங்கள் ஸ்பேனரை மிஸ் பண்ணணும்.
வாங்க ரித்தீஷ்.
ஆமாம் சீனா, என்ன பண்ணுறது? அது யூடியூப்லேயே வந்து சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்பேனர் கொடுக்காதீங்க, அது வந்து சேனல் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ட்டு மெயில் வந்துச்சு.
ஸ்பேனர் கொடுக்க வேண்டாம், சேனல் அஃபெக்ட் பண்ணுது.
ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா எல்லாத்துக்குமே எடுத்துட்டோம்.
கமெண்ட் நிறைய தான்.
அதில் ஒரு சிலது மட்டும் ஷோ ஆகலை. அப்படி தான் ஒரு சிலது இருந்துச்சு.
இதுதான் எங்க ஊர். பாத்துங்க.